2019 second owner, LXI, 190 ஓடி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் அடிப்பாடி அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரிஜினல் பாடி. சரிண்ணா. வண்டியில் ஒரு 4 பேனல் டச்சு பண்ணி இருக்குது. வெரி ஃபைனில் ஒரு 370 கிடைக்கும். வேண்டுறவங்க கால் பண்ணுங்கள். வண்டி சென்னையில் இருக்குது, அண்ணா நகரில். 2019 second owner, LXI, 190 ஓடி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் அடிப்பாடி அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரிஜினல் பாடி. சரிண்ணா. வண்டியில் ஒரு 4 பேனல் டச்சு பண்ணி இருக்குது. வெரி ஃபைனில் ஒரு 370 கிடைக்கும். வேண்டுறவங்க கால் பண்ணுங்கள். வண்டி சென்னையில் இருக்குது, அண்ணா நகரில்.